சௌசௌ கூட்டு செய்யலாமா? கடலைப்பருப்பு எடுத்து பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. அது ஊறிக்கிட்டே இருக்கும். தேவையான பொருட்கள்: சௌசௌ, மஞ்சாத்தூள், வெங்காயம், கடலைப்பருப்பு, உப்பு. கடலைப்பருப்பு போட்டு சௌசௌ போட்டு வெங்காயம், மஞ்சத்தூள், உப்பு, அது கூட தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்துட்டு நாலு விசில் விட்டோன்னே இறக்கிடுங்க. தாளிக்க தேவையான பொருட்கள்: குக்கர் விசில் விட்டோன்னே இறக்கி வச்சுட்டு இது மாதிரி பாருங்கள், கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து நல்லா வதக்கிடுங்க. பூண்டு, கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், மிளகுத்தூள், கொத்தமல்லி எல்லாம் சேர்ந்த பிறகு நல்லா வதக்கிடுங்க. வதங்கின பிறகு அந்த கூட்டு இறக்கி வச்சுருக்க பாருங்க, அதில் எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதை கலரிட்டு தண்ணி சொன்னோன்னே இறக்கிடலாம். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சிம்பிளான கூட்டு.